ஆனால் அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த கோள்கள்ல இருந்து சமாளிக்கக்கூடிய முறை தான் இருக்கே தவிர அதில் நீ தப்பிக்கக்கூடிய வழிகள் அதை பண்ணி நீ வந்து அந்த நோயிலேருந்து விடுபடணும் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே வரும்போது தான் அந்த நோய்க்குரிய மருந்தே கிடைக்கும். ஆனால் ஒரு மனிதன் வந்து எவ்வளோ தெரிஞ்சுக்கிறனோ எவ்வளோ புரிஞ்சுக்கிறனோ அப்படின்ற அமைப்பே அவனுடைய பிறப்புலே வந்து இருக்குது. ஆனால் அதை வந்து ஃபுல்லாக பயன்படுத்துகிறோமா இல்லையான்றது நம்ம கை. ஏதோ சூழ்நிலை நகர்த்திட்டு போ நகர்த்திட்டு போ நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கோமே, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நினைச்ச மாதிரி போக முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும்போது இன்னொரு உடம்பு கிடைக்கும். கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. பலவித கோணத்துல டெஸ்ட் எடுக்கணும். அதே மாதிரி பலவித மருத்துவங்களும் இருக்கு. சித்த மருந்து, இந்த மருந்து, அந்த அலோபதி, அந்த மருந்து மட்டும் இல்லை. ஒரு மனிதனுக்கு அவன் உடம்புக்கு என்ன தேவை, அந்த உடம்புக்கு எதனால வந்துச்சு, இப்போ கோள்கள்னால வந்துச்சுன்னா அதுக்குரிய மருத்துவம் தான் பார்க்கணும். அது எந்த மருத்துவம்னு கேட்காதீங்க. கோள்களுக்குன்னு தனி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா? அப்படி இல்லை. ஆனால் அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அந்த கோள்கள்ல இருந்து சமாளிக்கக்கூடிய முறை தான் இருக்கே தவிர அதில் நீ தப்பிக்கக்கூடிய வழிகள் இல்லை. அதே மாதிரி வெளியிலேருந்து வர நோய்களுக்கு ஆக்சிடென்ட்டு ப்ளஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வைரஸ் நோய்கள்லாம் நம்ம அலோபதி மருத்துவ சேர்ந்துக்கிடுவாங்க. உள்ளிருந்து சுத்தப்படுத்தக்கூடிய கழிவு நீக்கத்தை பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு மெயினாக வந்து அக்குபஞ்சரு, அது போக வந்து சித்த மருத்துவம், இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குது. ஆயுர்வேத மருத்துவம் இதெல்லாம் நல்ல பலனை கொடுக்குது. அந்த நரம்புனால நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வர்ம மருத்துவம் வந்து நல்ல விதமாக உங்களுக்கு பலன் அளிக்கும். வர்மம் ஒருத்த மனிதனுக்கு உழுகிறதே வந்து அந்த பிரச்சனை வர்றதே வந்து விதிப்படிதான்னு வந்து வர்ம சூத்திரம் சொல்லுது. ஆனால் இப்போ இருக்க முறையில் பார்க்கும்போது சின்ன சின்ன அடிகள் பட்டு வர்மம் உளுந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து எடுத்துட முடியும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் சுற்றி நம்மளுக்கு நோய்களுக்குரிய ஸ்தானத்தில் நடக்குது. அப்போ ஒரு டயக்னோஸ் மெத்தடை ஒரு மெத்தடை மட்டும் எப்படி வந்து இவருக்கு இந்த நோய் தான் வந்துச்சு, இதை சரி பண்ண முடியும்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? கர்ம நோய்க்கு தான் நீ அதை யூஸ் பண்ணணும், அதை பண்ணி நீ வந்து அந்த நோயிலேருந்து விடுபடணும் அப்படின்ற ஒரு அமைப்புக்குள்ளே வரும்போது தான் அந்த நோய்க்குரிய மருந்தே கிடைக்கும். இப்போ ஒரு 10 வருஷம் ஒரு தலைவலியில் கஷ்டப்படுறேன், என்ன தலைவலினே தெரியல, அது ஒற்றை தலைவலியாக இருக்கலாம், ஏதோ ஒரு தலைவலியாக இருக்கலாம். எந்த தலைவலியாக இருந்தாலும் அவனும் போய் பார்க்காத டாக்டரில் எதுவுமே இது பண்ணலை, ஆனால் வந்து கிடைக்கல. ஆனால் அது கோள்கள்னால வந்த தலைவலினே வச்சுக்கிறலாம். அதாவது அவருக்கு ரத்த ஓட்டம் போகிற பாதையில் நரம்புகளில் வீக்னஸாக இருக்குது. ஒன்று சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டதாக இருக்குது, அதனால வீக்னஸ் இருக்குது. ஒன்று அவர் நடக்கிற நேரமும் அந்த மாதிரி நடக்குது. அப்போ அவர் 10 வருஷம் முடிகிற வரைக்கும் அந்த நோயை அனுபவிக்கிறாரு. எல்லா இடமும் போய் பார்க்குறாரு, எதுவுமே நடக்கலை. கடைசியில் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த நோய் தீர போகிற நேரத்தில் போய் ஒரு டாக்டரை சந்திக்கிறார். அவர் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஒரு ரூபா டேப்லெட், அவ்வளோதான். அந்த டேப்லெட் எழுதி கொடுக்குறாரு. அன்னைக்கு சாப்பிட்றாரு. அடுத்த நாள் வந்து அந்த தலைவலி அவர் வாழ்நாளில் எப்பயுமே வரல. அப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க? இப்போ கரெக்டாக நோய் தீர போகும்போது யாருடைய கையில் நோய் தீர்க்கப்படணுமோ அவர்கிட்டே போயிடுறாரு. இப்போ அவர் பேர் கைராசி டாக்டர் ஆயிடுவார். ஏன்னா அவர் ஒரு ரூபா மாத்திரையில தீர்த்துட்டா, நான் எங்கெங்கேயோ நான் அலைஞ்சேன்டா, எவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்டாக அலைஞ்சேன், கடைசியாக போய் இருக்கக்கூடிய பேர் வந்து நீ வாங்க வேண்டிய பேர் அவரு, நீ இவர்கிட்ட தான் சரி பண்ணுன்ற அமைப்பு இங்கே தான் போய் நிற்கிது. அது வந்து ஒரு கொலாப்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கரெக்டாக நடக்கும். அதான் இங்கே இடத்துல முக்கியம். இந்த கரெக்டாக நடக்கிறத நம்மளால் பிடிக்கிறது வந்து உணர்வு ரீதியாக வந்து நம்ம கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனால் மட்டும் நம்ம அதை பிடிக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் பிடிக்கிறது கஷ்டம்தான், பல குழப்பங்கள் ஏற்படும். அதனால தான் டயக்னோஸ் மெத்தடில் இன்ன வரைக்கும் வந்து இதுதான் இந்த நோய்க்கு அப்படின்றத சொல்ல மாட்டாங்க. நீங்கள் லேப் ரிப்போர்ட்லேயே எடுத்து பார்த்தா கூட சில நேரங்களில் வந்து கீழே வந்து நம்ம லேபில் கொடுக்குறது தற்காலிகமானதை நீங்கள் வந்து ஒரு பிசிஷியனை வச்சு செக் பண்ணி இன்னொரு தடவை நீங்கள் டெஸ்ட் எடுத்துக்கிட்டோ இல்லை பிசிஷியனை வச்சு ஒரு விதமான கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டோ நீங்கள் நோய்க்குரிய மருந்துகளை சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அந்த இது இந்த நோய் தான் கண்டுபிடிக்கப்பட்டது, இவருக்கு இந்த மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த வேற லேபில் போய் எடுக்கும்போது வேற வித இது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால எப்பயுமே இல்லை அந்த பரிசோதனை மையத்தில் அப்படிதான் பண்ணுவாங்க. இதே மாதிரியே ஒவ்வொரு இதுக்கும் நம்ம இருக்கு. இப்படி ஒவ்வொரு மனிதன் ஒவ்வொரு இதாக எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. அவனுக்கு வேலை வெட்டி பிரச்சனை எல்லாமே இருக்குல்ல. அப்போ இதெல்லாம் வந்து அவன் ஒருத்தன் யோசிச்சுட்டு இருப்பான். இந்த யோசிக்கிற திறனே வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் வருமா? நோய் வந்தால் போய் ஹாஸ்பிட்டலில் ஊசியை போட்டு மருந்தை சாப்பிடுவேன், இல்லை ஒரு 3 நாள் ஆவி பிடிச்சி படுத்துக்கிறேன். இப்படி தான் நம்ம செய்ய முடியும். இதுக்கு மேலே எப்படி செய்ய முடியும்? செய்ய முடியாது. அப்போ யாருக்கும் யோசிக்கிறானோ அவன் தான் வந்து நோய்களை தீர்க்கக்கூடியவனாக இருப்பான். அவன் தான் நோய்களுடைய மூலத்தை கண்டுபிடிக்கிறவனா இருப்பான். அவன் தான் முழுமையான வைத்தியராகவும் இருப்பான். படித்து மட்டும் வைத்தியம் இல்லை, படிக்காமையும் வைத்தியத்தில் இருந்தவங்க குறுவழியாக எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ டெஸ்ட் முறைகளில் கண்டுபிடிச்சாங்க. அன்னைக்கு வந்து பார்த்தாலே கண்டுபிடிக்கிற முறைகள், சும்மா பார்த்து நோயை வந்து சரியும் பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சும் இருக்காங்க. அப்போ எப்படி முடிஞ்சுச்சு? அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து எவ்வளோ தெரிஞ்சுக்கிறனோ எவ்வளோ புரிஞ்சுக்கிறனோ அப்படின்ற அமைப்பே அவனுடைய பிறப்புலே வந்து இருக்கு. ஆனால் அதை வந்து ஃபுல்லாக பயன்படுத்துகிறோமா இல்லையான்றது நம்ம கையிலையும் ஒரு பக்கம் இருக்குது. இது ரெண்டு மனிதனுக்கும் ஒரே விதமான சூழ்நிலையை கொடுத்தா கூட அந்த ரெண்டு மனிதனும் வேற வேற மாதிரி தான் யோசிப்பான். சூழ்நிலை ஒன்று தான் சொல்லுவீங்க, சூழ்நிலை அமையலைன்னு. ஆனால் ரெண்டு வித மனிதனுடைய mind டும் பாடியும் வேற வேற விதமாக தான் யோசிக்கும், வேற விதமாக தான் செயல்படும். அதனால இது வந்து இயற்கையில் படைத்த படைப்புல மிக முக்கியமான விசேஷமான ஒன்று.
இதை வந்து நம்மளால புரிஞ்சுக்கிறவோ இது பண்ணவோ முடியாது. அனுபவிக்க தான் முடியும், சும்மா பார்க்க தான் முடியும். ஓரளவு அந்த இறை ஞானத்துடைய சக்தி நம்ம உடம்புல ஓரளவு இருக்கு. இல்லை நம்ம முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள், இல்லை நம்ம செய்த புண்ணியங்கள், ஏதோ ஒரு சின்ன தான் நம்மளுக்கு வழிகாட்டும். இப்படித்தான் இதுதான் அப்படின்றத நம்ம சொல்லாமல் அந்த பாதையில புரிய வைக்கும். எல்லாத்துக்கும் அது புரிய வைக்குமா அப்படின்னா இல்லை. அதுக்குரிய பரிணாம வளர்ச்சி வர வர வரதான் அந்த விஷயம் அதுக்கு புரியும். அதுக்கு டைம் இருக்கு, ஆகலாம். அது இப்போதான் இப்படிதான் சொல்ல முடியாது. முயற்சி பண்ணி அடையிறத விட முயற்சி பண்ணாம கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிறைய மாத்திருக்கு. அதே போல முயற்சி அடைஞ்சு ஜெயிச்சவங்களே இல்லையா? முயற்சி அடைஞ்சு ஜெயிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல, சொற்பந்தான். அந்த சொற்பத்துல அந்த முயற்சி எடுத்துக்கிட்டு அவங்கள மாதிரியே முயற்சி எடுத்து இன்னொருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்களா கேட்டாங்கன்னா இல்லை. இப்படித்தான் எல்லாமே உலக வாழ்க்கையில இருந்து மனிதனுடைய மனதில இருந்து எல்லாமே இது பண்ணிக்கிட்டே இருக்கு. இது ஒரு கட்டமைப்புக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கு. இதை நம்ம எப்படின்னா, நம்ம கீழே இப்படி உட்காந்து பக்கத்துல உட்காந்து இப்படி பார்க்கறத விட கொஞ்சம் தூரமா போய் நம்ம பூமியை பார்த்தோம்னா எப்படி ஒரு முழுமையான பார்வையா நம்மளால பார்க்க முடியுதோ அந்த மாதிரி ஒரு பார்வைக்கு நம்ம வந்தா மட்டும்தான் நான் சொல்றதையும் உங்களால புரிஞ்சுக்கிற முடியும். அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது அப்படித்தான் இருக்கு. இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் தான் நம்ம டிஸ்டன்ஸ்ல பாதிக்க முடியும். அப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கையும் கர்ம சுழற்சியும் மொத்தமா பார்த்தாதான் வந்து அது இதுதான் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். தனித்தனி பிரிச்சு பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது. மொத்தமா பார்க்கும்போது அந்த மொத்தத்திலே எல்லா வித கனெக்டிவிட்டியும் வந்துடும். அப்ப இது கர்ப்பத்திலேருந்து ஆரம்பிக்கல, கர்ப்பத்துக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சு காலங்காலமா சுத்திக்கிட்டே இருக்கு இந்த சக்கரம். இதுல இருந்து விடுபட்டவங்க வந்து ரொம்ப கம்மி. இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க, இதுக்குள்ளேயே விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க, இதுக்குள்ளேயே வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறாங்க, இதுக்குள்ளேயே தோத்துட்டேன்னு நினைக்கிறாங்க, இதுக்குள்ளேயே ஞானம் அடைஞ்சதா நினைக்கிறாங்க, இதுக்குள்ளேயே ஞானம் கிடைக்கலன்னு நினைச்சு அலைகிறாங்க. இது பூரா உள்ளேயே தான் நடக்கிறதே தவிர வெளியே இல்லை. இது வெளியே நடக்கிற வந்து பிரம்ம ஞானி அவன் வெளியில இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். அதுல இருந்து கோடியில ஒருத்தன் தான் அப்படி இருக்கான். அது யாருக்கு அந்த சக்தி கிடைக்குதோ அவன்தான் வந்து இந்த மனநிலையை தாண்டி யோசிக்கக்கூடிய தன்மையா இருக்கான். அது வரைக்கும் இந்த மனநிலைன்ற வட்டத்துக்குள்ள, இந்த பிரபஞ்ச மனத்துக்குள்ள, உங்க மனத்துக்குள்ள நீங்க விளையாண்டுக்கிட்டே தான் இருக்க முடியுமே தவிர வெளியில போக முடியாது. இது வெளியில போகணும்னா அதுக்கு ஒருத்தன் வந்து உங்களுக்கு உத்தியை வந்து வகுத்து கொடுக்கணும். இப்படிதான் வெளியே போக முடியும்னு. இல்லை அந்த ஆட்டத்தை முடிச்சுட்டு வெளியே வரணும். இதுதான் மேட்ரு. இதை வந்து நீங்க வந்து செய்ய முடியலை அப்படின்னும் போது எப்பயுமே முடியாது. அதாவது இன்னைக்கு இல்லை. ஆனா ஒரு விஷயம் நடக்கும். ஒரு மனிதனுடைய ஆவி, அதாவது ஆவி நிலை, ஆன்ம நிலை அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அனுபவத்தை பெற்று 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 ஒரு முழுமையான அனுபவத்தை பெற்றுச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், நான் கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். கார் வாங்கும் போது நான் யோசிக்கிறேன், எனக்கு கார் ஓட்டணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்றேன். அப்போ நான் இப்போ என்ன செய்கிறேன், எனக்கு கார் வாங்குற சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். உருவாக்கி அந்த காருக்குரிய பணம் சேர்த்து வைக்கிறது, காரு என்னென்ன கார் எப்படி வாங்கலாம், எப்படி யோசிக்கலாம், இப்படி செய்கிறேன். செஞ்சு ஒரு காரை வந்து நான் வாங்குறேன். அதை ஆசை தீர நான் ஓட்டுறேன். ஓட்டி முடிஞ்சோடனே எனக்கு இன்னொரு ஆசை வருது, இன்னொரு இதில் இன்னொரு பிராண்டாக வாங்கினா நல்லாயிருக்கும், இன்னும் ஹை பிராண்டாக இதில் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் நிறையா இருக்குது, அதை வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். அப்போ அதுக்கடுத்த அடுத்த முயற்சி செஞ்சு அடுத்ததுக்கு போவேன். சரி, எனக்கு கார் அடித்து போர் அடிச்சிருச்சு, காரை ஓட்டி ஓட்டி நான் ஒரு அட்வென்ச்சர் பைக் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அட்வென்ச்சர் பைக்குரிய விஷயங்கள் நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு அதில் ஒரு அனுபவத்தை பெறேன். இப்படியே பெற்று பெற்று கடைசியில் வாகனமே எனக்கு பிடிக்காம போச்சு. வாகனத்துடைய அனுபவம் பூரா முழுமையாயிருச்சு. எதுக்கு நீ வாகனம் எனக்கு அப்படின்னு இப்படியே இது ஒரு சுழற்சி தான். இது வந்து பரிணாம வளர்ச்சி தான். இப்படியே போய் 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 கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஸ்டேட்டுக்கு வரும்போது நம்ம யாருன்றது அன்னைக்கு விளங்கப்படும். அப்போ இந்த பூமியில நம்ம இருக்க முடியும். ஏன்னா இது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டதாக இந்த இது இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளும் அதுபடி தான் இயங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது அது தெரிஞ்ச பின்னாடி இங்கே இருக்கிறதுக்கு வேலை இல்லை, நம்ம இருக்கவும் முடியாது. நம்ம வேற இடத்துல இருப்போம். அப்படி நிலையை அடைஞ்சிட்டாலே வேற இடத்துல தான் இருப்போம். ஏன்னா அந்த பரிணாமத்துலேருந்து வேற பக்கம் கடத்தப்பட்டுருவோம் நம்மளே. அது ஒரு செகண்டில் நடக்கும். அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம பார்க்குற பார்வையும் மாறிடும், கோணமும் மாறிடும், எல்லாமே மாறிடும். அப்போ இது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது இதுதான். அதாவது கர்ம சுழற்சி. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆன்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆன்மா நிலை சுத்த ஆன்மாவாக இருக்கும் போது நார்மலாக தான் இருக்குது. அப்போ தான் அது நினைக்குது. என்ன நினைக்குது? இந்த உலகத்தை இந்த ஆன்மால ஒரு வெறுமை நிலையாக இருக்குது, இதை தாண்டி ஏதாவது இருக்கா, உணர முடியுமா, இல்லை ஏதாவது நம்ம பார்க்க முடியுமா, பார்க்க முடியுமான்னு இல்லை, ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற உள்ளிருந்து உந்துதல். அதாவது அதுக்கு மொழியும் தெரியாது, மொழியும் உருவாகலை, எதுவுமே உருவாகலை. ஃபஸ்ட்டு அது நினைக்குது. அப்படி நினைக்கும் போது தான் ஒரு உடல் கிடைக்குது. ஒரு செல் உயிரின்னு ஒரு உடல் கிடைக்குது. அந்த உடலை வச்சு அப்புறம் நினைக்குது, ஏதோ சூழ்நிலை நகர்த்திட்டு போ நகர்த்திட்டு போ நம்ம நகர்ந்துக்கிட்டே இருக்கோமே, எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நினைச்ச மாதிரி போக முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும்போது இன்னொரு உடம்பு கிடைக்குது, அடுத்த உடம்புக்கு. அப்ப இன்னொரு உடம்பு கிடைச்சோடனே அது என்ன பண்ணுது, நான் என் மேல டச் பண்றது என்னன்னு தெரியுதா, அதை நான் பார்க்கணுமே அப்படின்னு நினைக்குது. அப்ப பார்க்கும்போது கண்ணு உருவாகுது. இது எப்ப உருவாகுது? கோடிக்கணக்கான வருஷங்கள் ஆகி தான் வந்து பரிணாம வளர்ச்சி நடக்குது. அது கண்ணு நினைச்ச கண்ணு உருவாகிறதுக்கு கோடி வருஷம் வந்து இருக்கு. அதனால தான் இப்பயும் சொல்றோம், இந்த மனித பிறவி கிடைக்கிறதுக்கு பல காலம் தவறுந்து பல போராட்டங்களை பண்ணி இது கஷ்டப்பட்டு கிடைச்சி நம்ம எடுத்திருக்கோம் அந்த பிறவியை. ஏன்னா இதுல இருந்து இந்த ஆட்டத்தை விட்டு வெளியே போக முடியும், வேற எதனால வெளியே போக முடியாது. அதனாலதான் மறுபடியும் மறுபடியும் எல்லா சித்தர்கள்ல இருந்து எல்லா வித பெரியவங்க வரைக்கும் இதை தான் சொல்லியிருக்காங்க. அரிது அரிது மானிடா பிறத்தல் அரிது, நீ இதை வச்சு பயன்படுத்தி இதோட முடிச்சுக்கடா அப்படின்னு சொல்றதுக்கு முக்கியமான மனித பிறவினா நம்ம பூமியில உச்சக்கட்ட பரிணாம வளர்ச்சியில இருக்கக்கூடிய ஒரே உயிரினம் வந்து மனிதன் தான். மற்றதெல்லாம் வந்து சுத்தம் சக்திகள் மற்றதுக்கெல்லாம் இருக்கலாம். ஆனா வந்து மனிதனுக்கு பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச அளவுக்கு வேற உயிரினங்கள் அடையலை. அப்ப நம்மளுக்கு இதை யோசிக்கும் போதே அந்த ஆன்மா வந்து சிந்தனை செய்யும் போதே ஆன்மாவுடைய விருப்பம் சொல்லுவாங்க. ஆன்மாவுடைய அதுக்கு எப்படி சொல்லலாம்னா, விருப்பம் தான், அதுக்கு மொழி இல்லை. ஏதோ ஒரு உந்து சக்தி, ஏதோ ஒரு உந்து சக்தி அதை வந்து தள்ளுது, புஷ் பண்ணுது. இப்போ இது அப்படியே வந்து அதுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொன்றா வடிவெடுத்து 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 இன்னை வரைக்கும் இந்த பிறவிக்கு நம்ம வந்துட்டோம். நான் இந்த காருக்கும் இதுக்கும் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த காரை எப்படி நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கி வாங்கி ஒவ்வொன்றா கிடைச்ச சூழ்நிலை கிடைச்சி நீங்கள் வந்து கடைசியில் எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு நிலைக்கு போறீங்களோ, அதே மாதிரி ஆன்மா எல்லாத்தையும் உள்ள உழண்டு அனுபவிச்சு எல்லாத்தையும் வந்து முற்று பெறும் போது தனக்கு இருக்கக்கூடிய கர்மங்களை சுத்தமாக திறந்துரும். அது முன் கர்மமாக இருக்கட்டும், பின் கர்மமாக இருக்கட்டும், எந்த கர்மமாக இருந்தால் என்ன, அது டோட்டலாக போயிடும். அப்படி டோட்டலாக போகும்போது தான் அது தன்னை வந்து என்னன்னே தெரியும். தன்னை உணர்றதுன்னு சொல்றதை விட அது அந்த இடத்துல ஒரு பொருள் ஆப்ஜெக்ட் இருக்கிற மாதிரி ஆயிரும். அது ஸ்டேட்டஸ், அதாவது எம்டி ஸ்டேட்டஸ்க்கு போயிடும். அப்படி எம்டி ஸ்டேட்டஸ் போகும்போது திருப்பியும் வந்து அது அப்படியே இருக்குன்றதை சொல்ல முடியாது. திருப்பி ஒரு கால சூழ்நிலை, இந்த சூரியனோட சுழற்சி, பிரபஞ்சத்துடைய மாற்றங்கள் வரும்போது திருப்பியும் இந்த ஆன்மா பிறவி எடுக்க நேரலாம். அப்ப அந்த ஆன்மா எங்கேருந்து வருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் ஆன்மா வந்து இந்த பூமிக்குள்ள என்றா, அது ஆன்மா ஆன்மான்னு சொல்றீங்களே, ஏன் ஆன்மா பூமிக்குள்ள வந்தாயிருது? இப்போ ஆன்மா பூமிக்கு பாத்தியப்பட்டதானா? அந்த உயிர் சக்தி எப்படி இது வந்துச்சு? கூட்டு கலவையினால, அதாவது எல்லா ரசாயனங்களையும் கூட்டு கலவையினால உயிர் சக்தி வந்துச்சா, சும்மா தனியா வந்துச்சா? அதையும் யோசிக்கணும். எல்லா பெருவெடிப்பு கொள்கைக்கு பின்னாடி ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து நடந்து எல்லாம் சேர்ந்து ஒரு உயிர் உருவாச்சா, இல்லை ஒரு ஆன்மா மட்டும் வந்து தனக்கு தேவையான மூலப்பொருட்களை சேர்த்து உருவாக்கிக்கிருச்சா? இதுதான் கேள்வி. இதுக்குரிய விஷயங்களை வந்து நம்ம அடுத்ததுல பார்ப்போம், எப்படி இது சேர்ந்துச்சு.